மகனோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஆடு வெட்ட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நேற்றே ஒரு 2 நாள், ஆமாம் நேற்று பொங்கல் அன்றைக்கி நேற்றே போய் ஆடெலாம் வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமா வந்து ஆட்டை பிடிச்சிட்டு போய் ஆடு வெட்ட போகிறோம். ஆடு எவ்வளோ நேரம் ஆகுது குளிக்க என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
வா இங்க வா.
கிளாப் பண்ணுறா கண்வி.
வா வா கண்ணு வா.
கண்ணு பாப்பா கூட போ.
வா.
அம்மா நின்று நம்ம ஆட்டோட போட எடுக்கலாம் உன்னையா. அவளை கூட்டி போடா கண்வியும்.
கண்வியா?
ஏய், கண்வியும் கூட்டி போடாங்க பாருடா.
வா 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 வா.
இருங்க, எங்க நின்னுக்கோங்க. இருறாங்க. ஓ ஆடு நீ கூப்பிடா போய் வந்துருமா?
வா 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 வா.
ஏய் ஆமாடா, அது எங்கிட்ட போகுதுடா மேய.
வா வா.
ஐயோ பின்னாடி வருதுடா.
இங்கதான் வராது, எங்க போ? வா வா.
மாடு பாருங்க பின்னாடியே வருது. அது எங்கிட்ட போக போகுது. பல்பு வாங்க போற. இந்த பாருங்க ஆடு. நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க ஆடு. ஆனால் மாமா காணா, மாமா காணா குழந்தை மாதிரியே கத்துது நைட்டெல்லாம்.
கரண்ட் போனா கத்து.
ஆமாம், கரண்ட் போனோடனே குழந்தை ஜஸ்வி கத்துது. கரண்ட் போனோடனே இந்த கண்ணு விட்டு ஆடு விட்டையும் சேர்ந்து கத்துது. கண்ணு ஓடு ஓடு ஓடு. கண்ணு ஆட்டை வரட்டு. ஏய் ஒரு பிள்ளைங்களா? ஏய் எதுக்கு தள்ளி போட்டீங்க?
போடு போடு. இல்லை அதை வந்து பெருசாக சொல்லுவான். போடு. சுண்டார அப்படி சுண்டார. போடு.
எங்க போவாங்க?
போடுமா போடுமா. போடு போடு. இதுக்கு தண்ணி போடக்கூடாது. போட்டு விடு, என்ன லேட் பண்ணிட்டு இருக்கிறியா? போடு போடு. சுத்தாம போடு பார்த்து.
ஆக்சுவலாக ஆடு வந்து தண்ணி போட்டோடனே குளிக்கவே இல்லை. எப்போவுமே எங்கள் ஆடு போன வருஷம்லாம் வந்து தண்ணி போடாமல் வந்து குளிக்கிச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி போட்டு குளிக்கவே இல்லைன்னா குளிக்கவே இல்லைன்னு பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் இருக்கும். கரெக்டாக போய் கோயில் வாசலில் போய் குளிக்கிட்டு வந்துருச்சு அழகா. ஸோ சிமெண்ட் தர இருக்கும் கோயில்கிட்ட, அந்த கரெக்டாக அந்த இடத்துல குளிக்கிட்டு வந்துருச்சு. நல்லபடியாக வந்து குளிக்காச்சு. இப்போ வந்து கறி வெட்டிட்டு வந்து ஆடு வெட்டினதுக்கப்புறம் ஐஸ் ஐஸ் ஊற்றி வேற பறக்குறா. ஆடு வெட்டினதுக்கப்புறம் தோலை உரிச்சுருவேன். ஆடு வெட்டினதுக்கப்புறம் இப்போ வந்து க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிக்கணும் நம்ம. ஏடா உப்பு சொல்லிட்டு கோல் சுச்சிருக்கோம்ல சட்டி எடுத்தா.
கட்டையை காணோம்.
சட்டை போட்டு போனி அவுத்துட்டாங்களா? ஆ டேய் சட்டை போட்டு போனி அவுத்துட்டாங்களா?
கறியப்பா கட்டையை தூக்கிட்டு சொல்லுங்க. ஆமா, இது இங்க ஒரு பாத்திரம் கூட உங்களுக்கு இது கறி தண்ணி ஊத்தி ஆக்கணும்.
சாமி கும்பிட்டு சட்டை போடாம போனா கேக்குறியா? கேக்குறியா? கன்விகா கன்விகா
சின்ன ஹோட்டல்ல வந்துரு.
எவ்வளவு பரபரப்பா வேலை பார்க்குற பாருமாமா.
சீக்கிரமா வந்து நீ சம்மர் பிள்ளை என்ன பிள்ளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா?
என்ன சமைக்க சொல்ற இப்ப? கறி வாங்கிட்டு இருந்தியா? சிக்கன் வாங்கிட்டு இருந்தியா? ஆ போ. புரியல, வாங்கிட்டு வாடா. சிக்கன் இங்கேயே வாங்கிக்கலாமா? அங்கேயே வாங்கிக்கலாமா? சிக்கனு
எவ்வளோன்னு கேட்டுருவீங்க? இங்க வாங்கிக்கலாம்.
ரேட் எவ்வளோன்னு கேளுடா.
கேட்கலாம் கேட்கலாம்.
ஆ வரேன் பாரு, கேட்கலாம்.
ஒரு கிலோவா? தலை 150 ரூபாயா?
ஆ பேக்ல பப்ஸ் இருக்கு, அதுக்கு எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு மூணு வீடுக்குமே கூட்டிட்டு போய் பப்ஸ் எடுத்துக்கலாம்.
இங்கே பாரு. ஸோ ஆடு வெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து உரிச்சு அரிஞ்சு ரெடியாக வச்சுருந்தா சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நாங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து உரிச்சு அரிஞ்சு மாமியார் நானும் வச்சுருந்தோம். பட் வந்து கொஞ்சம் வந்து உரிக்காமல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் உரிக்கல. மற்றபடி இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணி வந்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடு வந்து வெட்டிகிட்டு இருக்கும் போது பக்கத்து ஊருக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து சாமிகிட்ட ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அவங்களும் ஆடு வெட்ட வருவாங்கல்ல. ஸோ அவங்களோட கறி வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கனால அப்படியே உங்கள் வீட்டில் அப்படியே வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஸோ படுதாலாம் கொடுத்தோம். நாங்கள் வெட்டுற அந்த கறிக்கடைக்கார்ட்டையே வந்து சொல்லி அவங்க வெட்டிகிட்டு இருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ரெகுலராக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். பாப்பா ரெண்டு பேர்த்த வச்சுட்டு ரெகுலராக வந்து அப்லோட் பண்ண முடியல. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா நான் வந்து ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் எங்களோட திருவிழா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த 3 நாள் ஃபுல்லாக எப்படி நடக்கும் அப்படின்றத ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் எங்கள் கோயில் திருவிழா. மற்ற கோயில் திருவிழா கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் என்ன ஒரு ஹாப்பியான விஷயம் அப்படின்னா கோவில் திருவிழா வந்து அதாவது வந்து அந்த கோவில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது கோவில். ஸோ நல்ல வைப் வரும். என்ன அப்படின்னா நல்ல சாங் வந்து சூப்பர் சூப்பராக வந்து சாங் வந்து என் கொழுந்தனார் தான் வந்து சாங் வந்து போடுவார். ஸோ நல்ல சாங் வந்து போடும்போது அதை கேட்கும் போது சூப்பராக இருக்கும். அதை கேட்டு சமைக்கும் போது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வரும்போது அதை அந்த பாட்டெலாம் கேட்டுகிட்டே வம்பிழுத்து கலாய்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வைப் வந்து சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை ஜஸ்வி குட்டியோட வேலை என்ன அப்படின்னா 100 ரூபா எங்கேயாவது பார்த்துட்டாலோ இல்லை 100 ரூபா அவங்க அப்பாவோட பாக்கெட்டில் இருந்துட்டாலோ ஓடி போய் ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்துடணும். ஆக மொத்தம் அந்த திருவிழா அந்த 3 நாளில் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 50 விளையாட்டு ஜாமாவது வாங்கியிருப்பா. இங்கே ரெண்டு பேர்த்த பாருங்க. அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து புத்தானத்தம் தோரங்குறிச்சியில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வருஷம் கோவில் திருவிழாக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். அண்ட் யார் யார் புத்தானத்தம், துவரங்குறிச்சி, மணப்பாறை அந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, வந்து இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ சொல்லி தான் நாங்களும் வந்துருப்போம்ல சிஸ்டர், நாங்களும் பக்கத்தில் தான் இருக்கோம், இங்கே தான் இருக்கோம், அங்கே தான் இருக்கோம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க எல்லா ஊரையும் சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே தோணுச்சிச்சு, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் வந்து கறி விருந்தெல்லாம் போட்டு நல்லா வந்து கோவில் திருவிழா வந்து வைப் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா எங்கள் திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கறி விருந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து படுகாலம் நடக்கிறது தான் வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து படுகால வீடியோ வந்து அடுத்து வந்து அதாவது படுகால வீடியோ வந்து இந்த வீடியோக்கு அப்புறம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் போடுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் படுகால வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சால் நான் வந்து உங்கள் எல்லாத்தையும் வந்து இன்வைட் பண்ணுறேன்.
முனேஷ் என்ன பண்ணிட்டு இருக்கா?
என்ன மாமா?
என்ன பண்ணிட்டு இருக்கா?
சூரட்டி கறி வந்து வெட்டும் போது சூரட்டி மட்டும் கறி கழுவும் போது எடுத்து மேலே வச்சுட்டேன், இலை மேலே, ட்ரம்மு மேலே.
சரி.
மறந்துட்டேன். மாமா என் ஞாபகப்படுத்துனாரு, எங்க சூரட்டி அப்படின்னு. அப்பா ஞாபகம் வந்துச்சு. சூரட்டி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமா மாசமா இருக்காரு. ஆடு வெட்டும் போது எங்கள் மாமா பார்த்துருப்பீங்க. அவருக்கு சூரட்டி க்ளீன் பண்ணி தரேன். வெள்ளி பாட்டு இருக்க தொப்பை கூட மாமா. நான் ஸ்லிம்மா இருக்கேன் பாரு.
சரி.
கமெண்ட்ல எல்லாம் கழுவி கழுவி விட்டுறீங்க. ஆக்சுவலாக சூரட்டி வந்து அது பேர் என்ன, மாசமா இருக்கவங்க வந்து சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில பேர் இப்பெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை கட் பண்ணி போட்டு குழம்பெல்லாம் வந்து அப்படியே கிரேவி மாதிரி வைக்கிறாங்க. அப்படி பண்றதை விட இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு கம்பி வச்சு குத்தி உப்புத்தூள் மட்டும் மேலே தூவி விட்டு சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தம் அவ்வளோ ஊறும். மாசமா இருக்கும், ரொம்ப நல்லது. சுட்டு சாப்பிடுங்க. உங்க மாமாக்கு நான் கொடுக்க போறேன். கண்ணு கண்ணு வேணா மாயா. கன்வி குட்டி வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நல்லா வாயில் போட்டு உதப்புனா, அந்த உப்பு இருக்கிற வரைக்கும் உதப்புனா, அந்த உப்பு அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் துப்பிட்டா. அப்போ அப்படியே அதை எடுத்து நானே சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக மொத்தம் சூரட்டி ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன். ஏன்னா நான் வந்து மாமாட்ட கொடுத்தேன், மாமா நீ சாப்பிடு போலீஸ், நீ சாப்பிட்டா நல்லா இருந்தா எனக்கு போதும், நீ நல்லா இருந்தா எனக்கு போதும்டி அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. ஸோ ஃபைனலாக நானே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சேன். குட்டி தானே அது, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஃபைனலாக மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக சமைக்கும் போதே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களாம் வந்தோடனே இன்னும் செம்ம வைபாக இருந்துச்சு. அதுவும் அங்கே பாட்டு ஓடுறதுக்கும் நாங்கள் இங்கே கலாய்ச்சி சூப்பராக பேசுறதுக்கும் செம்மையாக இருந்துச்சு.
இன்னைக்கு ஒரு புளி.
இன்னைக்கு ஒரு புடி.
ஆனா உப்பு மட்டும் தான் இருக்காது. அவ்வளவுதான், பூனை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏய்
எங்க பூனை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் ஹாய்ண்ணா.
என்ன பைத்தியக்காரா, கூப்பிட வேண்டியதுதானடா.
டேய், அவன் மெட்ராஸ்ல இருக்கான்டா.
ஏன்னா வீட்டுக்கு வரலாம்லடா.
அததான் நாங்களும் சொன்னோம்.
அங்க பாருங்க, பேய் வேஷம் போட்டு போறாங்க.
நான் வேலை பார்க்கறதெல்லாம் எடுத்து போட போற பூனை.
கவி பார்த்து சாப்பிட்டு ராஜனே.
நம்ம.